ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பாவை சர்வசாதாரணமாக நினைக்கிறாயா? நான் இன்று உனக்கு கூறுவது நிச்சயமாக பலிக்கும் பார் என் செல்லமே. நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. உன் மனக்கதவை சந்தோஷமாக திறந்து வை. ஏன் தெரியுமா? நீண்ட நாட்களாக நீ என்னிடத்தில் அழுது புலம்பினாயே, எப்படி சாயப்பா இந்த பிரச்சனைகளிலும் துன்பங்களில் இருந்தும் எப்போது என்னை விடுவிக்கப் போகிறீர்கள் என்று, எப்போது என்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கப் போகிறது என்று அழுது ஏங்கினாய் அல்லவா? அதற்கெல்லாம் இதோ முடிவு வந்துவிட்டது. நல்லதொரு முடிவு காலம் வந்துவிட்டது. என் செல்லப்பிள்ளை, எல்லா கஷ்டங்களையும் கடந்து நல்ல நிலைமைக்கு வரப்போகிறாய். உனக்கான நேரம் வந்துவிட்டது. கலங்காதே, கலங்கியது போதும். உன் சாயப்பா அதற்கான முயற்சியில் ஈடுபடத் தொடங்கிவிட்டேன். காரணமில்லாமல் என்னுடைய நாவில் இருந்து வார்த்தைகள் உதிராது. நடந்தால் மட்டுமே உனக்கு என் மீது நம்பிக்கை வரும். அப்படி நிறைவேறாவிட்டால் உன் சாயப்பாவை எப்படி நினைக்கணும் தெரியுமா? அவர் எப்போது எதை செய்தாலும் நன்மைக்குத்தான் செய்வார் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா உனக்கு நான் தரவில்லை என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். இதைவிட மேலாக ஒன்றை தரப்போகிறார் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது இது உனக்கு சரியில்லை, அதனால்தான் சரிப்படாது என்பதால் தான் உனக்கு நான் கொடுக்கவில்லை என்றவாறும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் அதனுடைய முடிவு நல்ல முடிவாகத்தான் இருக்கும். நீ எதிர்பார்த்த முடிவு நிச்சயமாக இருக்கும் கடைசியில். ஆகவே நீ எதை செய்தாலும் என் மீது நம்பிக்கையோடு செய். நம்பிக்கை மேலோங்க வேண்டும். அப்படியென்றால் உன்னை அறியாமலேயே எனக்குள் குடிபுகுந்து விடுவாய். அதனால் வாழ்க்கை உன்னை எப்படி சுழற்றினாலும் எல்லாவற்றையும் கடந்து போகும் துணிவு நிச்சயமாக உனக்குள் வரும். கடுமையான புயலில் கூட உன் மனது அமைதியாக இருக்கும். பதற்றப்படாமல் முடிவு எடுப்பாய். இதுதான் நான் உன்னுள் குடியேறிய நிலை. உன்னுள் மாற்றம் தெரிந்தாலே உன் சாயப்பா உன் கூட இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். எங்கும் எந்த இடத்திலும் எந்த நிலையிலும் உனக்குள் உன் சாயப்பா நான் இருப்பதை நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். இதோ நல்ல செய்தியை கேட்கப் போகிறாய் நீ. உடனே இது கனவா அல்லது நனவா என்று துள்ளி குதித்து குதூகூலமாக இருப்பாய். காரணம் நீ விரும்பிய அந்த பொன்னான காலம் நேரம் எல்லாம் கைகூடி வந்துவிட்டது.
நீ எங்கே போனாலும் உன்னை பாதுகாக்க உன்னோடு இந்த சாயப்பா நான் வந்து கொண்டுதானே இருக்கிறேன். நீ நினைத்தது அனைத்தும் நடக்கப் போகிறது. உன்னை ஆச்சரியத்தில் திளைக்கச் செய்யப் போகிறேன். அது இன்றையும் நிச்சயமாக நடக்கலாம், இன்னும் சில நாட்களுக்குள்ளேயும் நடக்கலாம். அது உன் நம்பிக்கையில் மட்டும்தானே உள்ளது. நன்மை அளிக்கும் கோரிக்கைகளை உன் சாயப்பா நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உன்னுள் கவலை இருந்தாலும் நீ அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் உதடுகளில் புன்னகையுடன் இருக்கிறாய். அது தரும் நம்பிக்கையை வேறு எதுவும் தராது என நினைக்கிறாய். உன்னை சுற்றி இருப்பவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறாய். நல்லதொரு விடியலுக்காக காத்திருக்காமல் உன்னை சுற்றி இருப்பவர்களின் விடியலுக்காக நீ துணையாக இருக்கிறாய் என் செல்லமே. உன்னை அவமதிப்பவரை கண்டு ஒருபோதும் விரக்தி அடையாமல் இருக்கும் நீ அவர்களே வியக்கும் அளவுக்கு வளர்ந்து அவர்கள் முன் வந்து நிற்கப் போகிறாய். இதோ என் கருணை பார்வை உன் மீது எப்போதும் இருக்கிறது. உன் கர்ம வினைகள் எல்லாம் விலக்கிவிட்டது. நிச்சயமாக உன் வீடு தேடி வரும். ஆம் செல்லமே, நல்லதொரு செல்வங்களும் நல்லதொரு இன்பங்களும் உன் இல்லத்தில் தேடி வரும். வளமாக செழிப்பாக இருக்கப் போகிறாய். என் செல்ல பிள்ளையே, இனி நீ அழக்கூடாது. உன்னை சோதிப்பது உன்னை பலப்படுத்துவதற்குத்தானே தவிர உன்னை கலங்க வைப்பதற்காக அல்ல. ஆகவே நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நம்பிக்கை பொறுமையுடன் இரு. அதற்கான பலன்கள் நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து சேரும் என் செல்லமே. உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கடிக்கச் செய்யப் போகிறேன். ஆகவே என்னை சர்வசாதாரணமாக நினைக்க வேண்டாம். நான் கூறுவது நிச்சயமாக இன்று பலிக்கும் என் செல்லமே. அதுவரை என்னுடைய நாமத்தை ஜெபித்து உனக்கான கர்மாக்களை என் துணையோடு கழித்து கொண்டே இரு. நீ எத்தனை துயரங்கள் வந்து போனாலும் தளர்ந்து மட்டும் போகக்கூடாது. உனது எண்ணங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றித் தருவேன். நிச்சயமாக இந்த சாயப்பா சொல்வது பலிக்கும் பார். உனது எண்ணங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றித் தருவேன். நீ அனைத்து விதத்திலும் வளர்ச்சி அடைந்து வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி.